ப்பும் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க தினம் அம்மன் காமாட்சியம்மன் விருத்தத்திலிருந்து ஒரு விருத்தம் காண்போம் சுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே சுக்கரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாய் சிந்ததனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் தூ துயரத்தை மாற்றி விடுவாய் ஜகமெலாம் உண்மாய் புகழர் என்னாலாமோ சிறியனால் முடிந்திடாது சொந்த உண்மைந்தனாய் எந்த நீரட்சிக்கு சிறிய கடன் உன்னதம் சிவசிவா மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சிகையும் நீ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே